ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய தினம் news eighteen நிகழ்ச்சியில உங்களுடைய ஒரு விவாத நிகழ்ச்சியில உங்களையும் பார்க்க முடிந்தது சார். அது தொடர்பாகவே பேசலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கான திட்டமே கூட. விசாரணை அமைப்புகள் தொடர்பான விவகாரங்கள் எப்போதுமே எப்போதுமே சர்ச்சையாக மாறிக்கிட்டே இருக்கு சமீப காலங்கள்ல. இப்போது டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் மீது அமலாக்கத்துறை விசாரணை நடத்துறாங்க. அதன் மீது வந்து விமர்சனங்கள் என்பது எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவின் தொடர்புடையவர்களுக்கு தொடர்பான இடங்கள்ல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்தக்கூடிய சோதனையும் அரசியல் சாயம் பூச பூசப்படுகிறது அப்படின்னு அதிமுக அரசியல் காக இதை பண்றாங்க அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. முதல்ல இந்த இரண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிட முடியாதது அப்படின்னு தான் நேற்று நியூஸ் எயிட்டீன்லயும் சொன்னேன். அதே கருத்தை தான் இங்கேயும் சொல்ல விரும்புறேன். அதாவது பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை நடத்தக்கூடிய ரெய்டுகள் எல்லாம் வேறு விதமானவை. லஞ்ச ஒழிப்புத்துறை Tamilnadu க்குள்ள நடத்தக்கூடிய சோதனைகள் வேறு விதமானவை. இரண்டும் சம அளவுல பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா அது வந்து அமலாக்கத்துறையையும் லஞ்ச ஒழிப்புத்துறையையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது. ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தையும் மாநில அரசினுடைய அதிகாரத்தையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது. பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டையும் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது. எல்லா விதமான ஆயுதங்களையும் கொண்ட ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசினுடைய விசாரணை அமைப்புகள், இவற்றோடு மாநில அரசு, மாநில அரசினுடைய விசாரணை அமைப்பு, இவற்றை வந்து இதை வந்து ஒரு காலத்திலையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
ம்.
இந்த மாநில அரசு, மாநில விசாரணை அமைப்பு, இதை எல்லாற்றையும் எல்லாவற்றையும் விட மிக மிக வலிமையானது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர், அமலாக்க அமலாக்கத்துறை.
ஒன்றிய ம். ம்.
அதனால அந்த இரண்டையும் ஒரு சேர சேர்த்து பார்க்கிறதே எப்படி ஒரு மீனிங் வந்துரும்னா, ஒருவேளை ஒன்றிய அரசினுடைய பயன்பாடு, அதாவது ஒன்றிய அரசு வந்து ஒன்றிய அரசு இடியை முறைகேடாக பயன்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தால் அது அந்த தீவிரத்தன்மையை நீர்த்து போக செய்யும்படி இந்த சோதனைகளையும் அங்க கொண்டு சேர்த்து ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு போய் முடிந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்கு அதுல வருது.
ம். ம்.
அதனால இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்க கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இப்போ நீங்க சொன்னது சொன்னதுல இருந்தே கூட இப்போ அமலாக்கத்துறை வந்து ஒரு விசாரணைக்குள்ள போறாங்க அப்படின்னா அது வந்து அரசியல் காரணங்களுக்காக இருக்குங்கிற ஒரு சந்தேகத்தை நம்ம எழுப்புறோம். இன்னொன்னு, லஞ்ச ஒழிப்புத்துறை இப்படி ஒரு விவகாரங்களுக்குள்ள போனா அதுக்கு அரசியல் காரணம் இருக்காது அப்படின்னு ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியுமா சார்?
அதாவது அரசியல் காரணங்கள்னு சொல்றது எங்க பிரச்சனைன்னா, பெரு பெரும்பாலான வழக்குகள் வந்து AIADMK ஆட்சி காலத்திலேயே கூட உருவானது, போடப்பட்டதாக இருக்கு. அதன் மீது நடவடிக்கை என்ற அளவுல தான் இவங்க போய் பேசுறதும் இவங்க போய் சோதனை செய்யறதும் இருக்குது.
ம்.
இது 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 வந்து புதிதாக அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதற்காக நடக்கிற விஷயம் இல்லை.
ம்.
அது போக இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட வெளிப்படையானவையாக இருக்குது. லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய செயல்பாடுகள் வெளிப்படையானவையாக இருக்குது. ஆனா இடியினுடைய செயல்பாடும் அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன்.
ம்.
ஆனா அவங்களுடைய சைட்லேயே இருக்கக்கூடிய தகவல் வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில சார்ட்ல, பெர்ஃபார்மன்ஸ் சார்ட்ல முப்பத்தொன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இசிஐஆர் எஃப்ஐஆர் மாதிரி இசிஐஆர் ரெக்கார்ட் ஆயிருக்குது.
ம். ம்.
இதுல சர்ச் அப்படின்னு நடந்தது ஐநூத்தி மூணு கேஸுக்கு, ஐநூத்தி மூணு இசிஐஆர், அதான் கிட்டத்தட்ட கேஸ்ன்னு சொல்லலாம். ஐநூத்தி முப்பத்தி ஐநூத்தி முப்பத்தொன்னு இசிஐஆருக்கு சர்ச் நடத்திருக்கிறாங்க. அந்த ஒரு கேஸுக்கு பத்து இடங்கள்ல நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஐநூத்தி முப்பத்தொன்னுக்கான சர்ச் வாரண்ட், எத்தனை அட்ரஸுக்கான சர்ச் வாரண்ட்னு பார்த்தாங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சர்ச் வாரண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. ஆமா. ம்.
இதுல அரசியல்வாதிகள் முன்னாள் இந்நாள் எம்பி எம்எல்ஏக்களுக்கான கேஸ் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நூத்தி எழுபத்தாறு கேஸ் தான் இருக்குது.
ம்.
இது வந்து மொத்த வழக்குகள்ல அரசியல்வாதிகள் தொடர்பான வழக்கு கிட்டத்தட்ட மூணு சதவீதம் தான், டூ பாயிண்ட் நைன் எயிட் சதவீதம் தான் இருக்கு.
ம்.
இது இதுல முக்கிய ஹைலைட்டான ஒரு விஷயம் அதுல பின்னால இருக்கு. அதாவது இப்ப ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கேஸ் அவங்க வந்து இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்கன்னா அதுல விசாரணை முடிந்தவை அப்படின்னு பார்த்தா இருபத்தஞ்சு கேஸ் தான் சொல்றாங்க.
ம். ரொம்ப கம்மி.
இருபத்தஞ்சு கேஸ்ல இருபத்தி இருபத்தி நாலு கேஸுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது கன்விக்ஷன் ரேட்டுன்னு பார்த்தா அதிகம்.
ம்.
பட் ஆரம்பத்துல இந்த மாதிரி ஆயிரம் கோடி பிரச்சனை, அவ்வளவு கோடி பிரச்சனைன்னு சொல்லி அறிக்கைகளாக வந்துட்டு அல்லது செய்திகளாக வந்து வந்துவிட்டு அதற்கு பிறகு
ம். ம்.
விசாரணைக்கு போகாமலேயே நிற்கக்கூடியவை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது அப்படிங்கிற செய்தி அதுக்குள்ள இருக்குல்ல, அந்த செய்தி வந்து ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்குது.
ம்.
அவங்களுடைய அப்ரோச் எல்லாத்தையும் ஒரு விதமான அரசியல் பார்வையோடு பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளி விடுது அது.
Yes sir.
இதுலயே எல்லாருக்கும் தெரியும், செலக்டிவாக எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் மேலதான் துரிதமான நடவடிக்கை இருக்குது.
ம்.
அந்த நடவடிக்கைகளுக்கு பிறகு எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் அந்த பக்கத்துக்கு ஆளும் கட்சிக்கு மாறி வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அது அப்படியே பெண்டிங் ஆயிடுது. அவங்களுக்கு பதவிகளையும் கொடுக்குறீங்க, முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்குறீங்க கொடுத்துருக்குறாங்க அஸ்ஸாம்ல, துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்க மகாராஷ்டிரால.
ம். மகாராஷ்டிரால. ம்.
ஆமா, எல்லாமே இடி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான நபர்கள் தான். அதற்கு பிறகு அதிகாரிகள் மட்டத்திலையும் எலெக்ஷன் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல வேலை பார்க்கக்கூடிய முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்திலையும் அவங்க லஞ்சம் வாங்கியதாக புகார்ல கையெழுத்து கை கைதாகிறதும் நடக்குது.
ம்.
இங்க தமிழ்நாட்டிலேயே கூட அங்கித் திவாரின்னு ஒரு அதிகாரி இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினதாக கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கு வந்து பெரிய சர்ச்சையாகி நிக்குது, இன்னும் நிக்குது. கர்நாடகால முதலமைச்சர் மேலேயே, சித்தராமையா மேலேயே ஒரு குற்றச்சாட்டை சொல்லுமாறு, அவருக்கு எதிராக சொல்லுமாறு நிர்பந்திக்கப்பட்டேன்னு ஒருவர் கொண்டு வந்து புகார் கொடுத்தாரு. இடியால நிர்பந்திக்கப்பட்டேன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்தாரு.
ம்.
கேரளால இப்போ நேற்று முன்தினம் கேரளால நேற்று பேப்பர்ல பார்க்க முடிஞ்ச செய்தி அது, எர்ணாகுளத்துல சேகர்குமார் அப்படிங்கிற கொச்சி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் அவரை வந்து நீதிமன்றத்துல கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க. கீ அக்யூஸ்டா, முதன்மையான அக்யூஸ்டா அவரை கொண்டு போட்டு நிறுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அவரை அரெஸ்ட் பண்ணல. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டையும் இன்னும் ஒரு மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வர்த்தகர் ஒருத்தரிடம் ரெண்டு கோடி ரூபாய் கேட்டதாக புகார். அதுல ஒரு போர்ஷனை கேஷா கொடுக்கும்போது ட்ராப் பண்ணி கேரளா ஆன்டி கரப்ஷன் ஸ்குவாட் வந்து இந்த வழக்கை முன்னெடுத்திருக்குது.
ம்.
நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராஜஸ்தான்ல இதே மாதிரி ரெண்டு பேரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் லஞ்சம் பெற்றார்கள்னு கைது செய்யப்பட்டார்கள்.
ம்.
சிபிஐ மும்பை கிளை வந்து டெல்லியில இதே மாதிரி இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டாங்கன்னு சொல்லி கைது செய்தாங்க. இப்படி இந்த கேசஸ் வந்து அதிகாரிகளுக்கு எதிரான கேசஸ் இருக்குல்ல, இது எல்லாமே
முறைகேடுகளை வந்து முறைகேடுகளை விசாரிக்கக்கூடிய இடத்துல இருக்கவங்களே வந்து இந்த மாதிரியான ஊழல் லஞ்ச புகார்கள்ல சிக்கிறாங்க, அப்படிதானே சார்?
ஆமா ஆமா லஞ்ச புகார்ல சிக்கிறாங்கிறது வந்து ரொம்ப அலாமிங்கா இருக்கு.
ம்.
அதாவது ரொம்ப கவலை தரக்கூடியதாகவும் அடிப்படையிலேயே இது இது போல வரக்கூடிய புகார்கள் மேல நம்பிக்கையின்மையும் வருது. ஏன்னா திருவண்ணாமலையிலேயா, திருவண்ணாமலை தானே, சேலம் சேலம் சேலத்துல உண்டான இரண்டு விவசாயிகள் அவங்களுடைய நிலத்தை யாரோ ஒருத்தர் கவர்வதற்காக இடியை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து தொல்லை கொடுத்ததாக ஒரு செய்தியை இங்கேயே பார்த்தோம்.
ம். சே சேலம் சார். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இது போன்று வேறு சில பிரச்சனைகளும் அங்கங்க வர்றதையும் இந்த செய்திகள் மூலமாக தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அப்போ ஆபீஸுக்குள்ள கண்ட்ரோல் இல்லாம போகுதா, இல்ல இவர்களை போலத்தான் எல்லாரும் இருக்காங்களா, முறைகேடுகள் நடக்கின்றனங்கிறது ரொம்ப தெளிவாக செய்திகளின் ஊடாகவே தெரியுது.
ம். ம்.
என்னன்னா அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் பிரச்சனை வரும்போதும் இடி ரெய்டுக்கு பிறகு எலக்டோரல் பாண்ட்ஸ் டொனேட் பண்றாங்க கம்பெனிகள் அப்படின்ற ஒரு இந்த இதற்கு பிறகு அது அப்படின்னு அந்த டேட்ல இருந்து அந்த லிஸ்ட்ல இருந்து தெரிந்து கொள்ள முடியுதுன்னு அந்த சமயத்துல செய்திகள் வந்தது.
ம். ம்.
ஆக அதுக்கப்புறம் இடியினுடைய தலைவராக டைரக்டராக இருந்தவர் தொடர்பான அப்பாயின்மெண்ட், அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே கூட சட்டவிரோதமாக இருக்கு அப்படின்னு இரண்டு எக்ஸ்டென்ஷனை பணி பணி நீட்டிப்பை உச்சநீதிமன்றம் வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொன்னாங்க.
ம். நீட்டிப்பு. ம். நீட்டிப்பு.
அத அப்படியே வந்து சாதாரணமா மற்றவர்களை நெருக்கிற மாதிரி நெருக்காம அந்த பதவி மாற்றம் வந்து சுமூகமாக நடக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அந்த பணிகளை முடிக்கிறதுல அவரை என்கேஜ் பண்ண வேண்டியது இருக்குன்னு ஒன்றிய அரசு சொன்ன காரணத்தை ஏற்றுக்கொண்டு அப்ப இந்த டேட்டுக்குள்ள அவங்களை அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிகளை நீங்க முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்முலா எக்ஸிட் ஃபார்முலாவை ஸ்மூத்தா முடிச்சுக்கிட்டாங்க.
ம். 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 ஓகே. அப்ப இது எல்லாமே இது எல்லாமே வந்து இடி மாதிரியான இன்னும் விசாரணை அமைப்புகள் வந்து பொலிட்டிக்கலி கரப்ட் ஆகிறது, பொலிட்டிக்கலான விஷயங்கள் உள்ள தாக்கம் இருந்ததுனால கரப்ட் ஆகிறதுக்கான வழிகள் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆக உச்சநீதி கிட்டத்தட்ட இந்த இந்த செய்திகள் அப்படி ஒரு உணர்வை கொடுக்குது. அந்த உணர்வு வந்து சரியா தப்பா அப்படிங்கிறது அடுத்தடுத்து இதுக்கெல்லாம் உச்சநீதிமன்றமும் விரைவில் இதை சொன்னாங்கன்னா பரவாயில்ல.
ம். ம்.
உச்சநீதிமன்றம் வந்து இந்த கைது செய்யப்பட்டவர்களை பெயில விடும்போது இதே மாதிரி கண்டனங்களை தெரிவிச்சு தான் வெளியில விடுறாங்க. நீங்க வந்து குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இருக்கின்ற ஒரு காரணத்தினால, இந்த சட்டத்துல அப்படி ஒரு பொறுப்பு இருக்கிற காரணத்தினால நீங்க எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் அவரை வந்து சிறையில் வைத்திருக்க முடியாது அப்படின்னு அவரை நாங்க பெயில்ல விடுறோம் அப்படின்னு சொல்லி தான் பெயில்ல விடுறாங்க.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு கேஸ்லயும் ஒவ்வொரு விதமான
ம்.
குற்றச்சாட்டு ஒரு இல்ல ஒரு ஒவ்வொரு விதமான காரணத்தை சுட்டி காட்டி இடி செய்தது சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் பெயில் மறுக்க முடியாது, பெயில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரியான நிகழ்வுகளை பார்க்கும்போதுதான் அந்த எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து முற்றிலுமாக தவறாகத்தான் இருக்கும் அல்லது அரசியலுக்காகத்தான் சொல்றாங்கன்னு புறந்தள்ளி விட முடியாத ஒரு நிலையில இருக்குது.
ஓகே. அப்ப இது வந்து இப்போ எஸ் சார்.
முழுக்க
அப்போ இப்போ இது வந்து எந்த அளவு வந்து இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை, Tamilnadu லஞ்ச ஒழிப்புத்துறை மாதிரியான விஷயங்கள்ல இருந்து வேறுபட்டதா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆஹ் இதுல வந்து நம்ம நமக்கு ஒரு பிம்பம் இருக்குது இல்ல, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து ரெய்டு வந்தா அவங்க நிச்சயமாக ஏற்கனவே ஒரு குற்றத்தின் அடிப்படையில தான் அவங்க வர்றாங்க.
ம். ம்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு புகார்ல நடந்த ஒரு முறைகேடுக்குன்னு பேர்ல தான் வர்றாங்க. அதனால அவங்க வந்து இன்னும் தீவிரமாக அதை ஆய்வு செய்வார்கள், விரைவில் விசாரணை நடக்கும், குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற விதமாக ஒரு புதிய அமைப்பாக அது நம்ம முன்னாடி வந்தது இல்லை.
ம்.
அதுல சிலருடைய செயல்பாடுகள் வந்து ஓட்டையை விழ வச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது இந்த செய்திகளின் ஊடாக தெரியுது.
ம்.
அரசே வந்து அதை வந்து தங்களுடைய ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய ஒரு அரசியல் படையாக பயன்படுத்துகிறதா அப்படி அல்லது பயன்படுத்துகிறதுன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுது. அதை வந்து முற்றிலுமாக மறுப்பதற்கு இல்லை அப்படிங்கிற உணர்வு வந்து மக்களுக்கு கிடைக்கிற விதமாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்குது.
ம்.
ஏன்னா இதே குற்றச்சாட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வந்துட்டாலோ பாஜக கூட்டணிக்குள்ள வந்துட்டாலோ நடவடிக்கை இல்லாம அவர்களுக்கு பதவிகளையும் நீங்க கொடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும் போது அந்த நம்பகத்தன்மை ஓவராலா இந்த ஆபரேஷன்ஸ் ஊழல் தடுப்புக்காகத்தான் இவ்வளவும் செய்யறாங்கிற ஒரு நம்பிக்கை வரணும்ல நமக்கு. அந்த நம்பிக்கை வராம வராம ஒரு போதாமை இருக்குதுன்னு நிக்குது.
ம். ம். ஓகே.
ஆஹ் அதுதான் இப்ப கவலை தரக்கூடிய ஒரு, அதாவது நமக்கு கட்சிகள் BJP யா காங்கிரஸா அல்லது திமுகவா அண்ணா திமுகவாங்கிற கட்சிகள் எந்த கட்சிகளை சேர்ந்தவர்கள்ங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை.
ம்.
பட்டு அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக நாடாளுமன்றத்தின் மூலமாக உருவாக்கப்படும் சட்டங்களும் அந்த சட்டத்தின் அடிப்படையில நடக்க வேண்டிய ஆட்சியும் அதுல இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகளும் இந்திய மக்களின் நம்பகத்தன்மையை இழந்துவிடக் கூடாதே, அந்த திசையில போயிடக்கூடாதே அப்படிங்கிற எண்ணம் வந்து வருவதை தவிர்க்க இயலவில்லை.
ம். சமீபத்திய சோதனைகள், அதாவது வந்து அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பான சோதனைகள் அப்படிங்கிறது வந்து இந்த மார்ஜின்ல நம்மளால பார்க்க முடியுமா சார்? அப்படின்னா இந்த மார்ஜின் சொல்றது வந்து இதை மிர மிரட்டலுக்காக பண்றாங்கன்னு பார்க்க முடியுமா?
இல்ல, அதாவது இந்த ஆமா, அது மிரட்டுவதற்காக செய்வதை போலதான் அமைச்சர் முத்துசாமியினுடைய அறிக்கை சுட்டி காட்டுது.
ம்.
டாஸ்மாக் நிறுவனத்துக்குள்ள எதனால இடி வருது அப்படின்னு பார்த்தா, அதற்கு முன்னால ஏதோ ஒரு குற்றம் நடந்தா தானே வரணும். அந்த குற்றம் வந்து AIADMK ஆட்சி காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பத்து பதினொன்னுல இருந்து இப்போது வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி பிளஸ் எஃப்ஐஆருக்கு ஃபார்ட்டி பிளஸ் எஃப்ஐஆர் காரணமாக அவங்க வந்து பாக்குறாங்க.
ம். ம். ம்.
அது தொடர்பாக ஏதாவது அந்த விசாரணை தொடர்பாக இவங்க எதையும் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, அப்படிதான் நினைக்கிறேன். அது தொடர்பாக இவங்க சொல்றதாக தெரியல.
ம். ம்.
இவங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு இப்ப புதுசாக சொல்வது இந்த மூன்றாண்டு கால அல்லது நான்காண்டு கால ஆட்சியில் இருக்கக்கூடியதான் சொல்றாங்கிற மாதிரி தான் பாஜகவும் அதிமுகவும் முன்னிறுத்துறாங்க.
ம். ம். ம்.
அப்படி ஏதாவது அவங்க வந்து அறிக்கையாக டீட்டெயில்ஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. இவங்க சொல்வதற்கு முன்பே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி கரெக்டா இதே அமௌண்ட்டை சொல்றாரு?
ம்.
இவங்க இடத்துல இருந்து செய்திகள் எதுவும் கசியும் முன்பே அவருக்கு எப்படி தெரியுது? முன்னால எலெக்ஷன் கமிஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் எப்போ அப்படின்னு அறிவிப்பை கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது அவ என்ன டேட்ல எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறத பாஜகவினுடைய ஐடி விங் தலைவர் வந்து போட்டுறாரு. ஐடி விங்ல உண்டான லீடர்ஸ்ல ஒருத்தர் போட்டுறாரு.
ம். நீங்க சொல்றதை நான் இப்படி மாத்தி சொல்றது சரியா இருக்குமா சொல்லுங்க சார்.
ஆஹ்
இவங்க சொல்வதற்கு முன்பே அவங்க சொல்றாங்கன்னு விட அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களே சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆஹ் ஆமா, இவ இவங்க சொன்ன BJP ல இருந்து அந்த தகவல் சொன்னதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழிச்சு தான் எலெக்ஷன் கமிஷன் அதே டேட்ல அந்த தேர்தலை நடத்துது, நடத்துறதுக்கான அறிவிப்பை கொடுக்குது அப்படின்னு சொன்னா இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்க கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தமா?
ம். ம். ம்.
இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே அதனுடைய சுதந்திர தன்மையை இழந்து விட்டது அப்படின்னு அர்த்தமா? அந்த கேள்விகள் எல்லாமே இதை சுத்தி சுத்தி வருது.
ம்.
அந்த அடிப்படையில தான் இதையும் பார்க்கணும். அதுல வந்து ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக பொய்யான கற்பனையான குற்றச்சாட்டு தான் அந்த டாஸ்மாக் மேல இருக்கக்கூடிய ஆயிரம் கோடி குற்றச்சாட்டு அப்படின்னு நேற்று அமைச்சர் முத்துசாமி துறை அமைச்சர் சொல்றார்.
ம். ம். இது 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 விசாரிச்சு நிரூபிக்கட்டும், ஆஹ் விசாரணை நடக்கட்டும், அதுல நாங்க நிரபராதி நிரூபிக்கட்டும் அப்படின்னு ஒரு ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்கல்ல சார்.
அவரு ஆமா, அது எல்லாரும் சொல்றது தானே, அது எல்லாருக்கும் பொருந்தவும் கூடும்.
ம்.
அதுதான் இயற்கை நீதி. அதுதானே.
ம்.
AIADMK அமைச்சர்கள் மேல நீங்க வந்து புகார்கள் கொடுத்திருக்கிறாங்க, விசாரணை நடந்திருக்குது, அதுல பிரிலிமினரி விசாரணை நடந்த வழக்குகள் இருக்கு, தீவிரமான விசாரணை நடந்த வழக்குகள் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சட்ட ரீதியாக சந்திப்போம்னு சொல்றது எல்லா கட்சிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உண்டானது தானே.
ம். ம்.
நீங்க வந்து இப்படி ஒண்ணு நடந்திருக்குது அப்படின்னு சந்தேகப்பட்டோ அல்லது விசாரணைக்காக அல்லது சோதனை நடத்தியோ விசாரணை அமைப்புகள் வந்துட்டுது அப்படிங்கிறதுனாலேயே அது யாருக்காக, யாரை யார் வீட்டுக்கு வந்திருக்குதோ, யாருடைய இடங்களை சோதனை செய்யுதோ அவர்கள் குற்றவாளிகள் என்ற முடிவுக்கு நம்ம வர வேண்டியது இல்லை. அது இயற்கை நீதியும் இல்லை.
ம். ம்.
நீங்க வந்து அவர் தான் அந்த குற்றவாளி அப்படிங்கிறது நீதிமன்றத்துல விசாரணைக்கு பிறகு நீதிமன்றம் சொல்லணும்.
ம். எஸ்.
அது அது அந்த இடத்துலதான் டூ ஜி எப்படி நடத்துனாங்களோ அதே மாதிரி டாஸ்மாக் பிரச்சனையையும் கையாளுகிறார்களோ அப்படிங்கிற எண்ணம் வருது.
ம்.
அதாவது ஒரு செய்தியை அறிக்கையாக கொடுத்துடுறது அல்லது கசியை விட்டு விட்டு விடு விடுறது, அதற்கு பிறகு அதை ஒட்டி எல்லா விவாதங்களையும் நடத்துறது, எல்லா இடங்கள்லையும் பரவ செய்வது, மக்களிடத்துல போய் சேருமாறு செய்வது. நீதிமன்றத்துக்கு வரும்போது மக்களுக்கு பாதி பேருக்கு தெரியாமலே அது வந்து விடுவிக்கப்படுகிறார்.
அந்த வழக்கு முடிஞ்சிரும்.
அந்த யார் யாரை நீங்க டேமேஜ் பண்ணீங்களோ அவர் வந்து விடுவிக்கப்படுகிறார்னு தீர்ப்பு வரும்.
ம். விடுவிக்கப்படும். ம்.
அதுல டூ ஜில என்ன சொன்னாரு அந்த சிபிஐ நீதிபதி, இந்த கோடை விடுமுறை எல்லாம் வெளியில போகாம அறைய அமைப்பு விசாரணையை க்ளோஸ் பண்ணாம ஏதாவது ஆதாரங்களோடு சிபிஐ வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன், ஆனா எதுவுமே வரல, ராஜாவை விடுவிக்கிறேன்னு சொல்லி வெளி விடுவிச்சாங்க.
ம். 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 ம்.
அப்போ என்னென்ன டேமேஜ் இருக்கு அதுல?
ம்.
பெயில் கொடுக்கல ராஜாவுக்கு, பெயில் கொடுத்த கேஸ் தனி, பெயில் முதல்ல வந்துட்டாரு, விடுவிக்க விடுவித்தார்.
ம்.
அவர் மேல இந்த குற்றச்சாட்டை அரசு மெய்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லி விடுவிச்சாங்க.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் லேட்டா லேட்டர் ஸ்டேஜ்ல மேல்முறையீடு போயிருக்காங்கிறது வேற விஷயம்.
ம்.
மேல்முறையீட்டுல இதற்கு மாறாக ஒரு தீர்ப்பு வரும் வரை அவர் குற்றமற்றவர் தானே. இன்னைக்கு தேதியில அவர் குற்றமற்றவர் தானே லீகல் பொசிஷன்ல.
ம். ம்.
அந்த அந்த மாதிரி டாஸ்மாக் பிரச்சனையெல்லாம் வந்து லீகலா டெவலப் ஆகி அமைச்சர்களையோ அல்லது அதிகாரிகளையோ குற்றம் சாட்டி குற்றம் சாட்டியது குற்றம் சாட்டியதன் அடிப்படையில விசாரணை நடத்தி குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்வதற்கு முன்னாலேயே ஊடகங்கள்ல அவர்கள் ஏதோ குற்றவாளிகளை போல
ம்.
கட்சிகளை சேர்ந்தவர்களோ அல்லது ஊடகத்தை சார்ந்தவர்களோ பேசுவது இயற்கை நீதி அல்ல அப்படிங்கிறத
ம்.
நம்மை போன்றவர்கள் பேச வேண்டியது இருக்கு.
Yes sir, yes. மிக்க நன்றி சார். பல கருத்துக்கள் இந்த நேரத்தில் என்னோட பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளைக்கு மனித மனிதா நிகழ்ச்சியில சந்திப்போம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.